120க்கும் மேற்பட்ட நாட்டு காய்கறி விதைகளை தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் அமைச்சிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம தாயகம் மரபு விதை சேகரிப்பு மையத்திலிருந்து இந்த வாரத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு என்னென்ன பொருட்கள் அமைச்சிருக்கோம் அப்படிங்கக்கூடியதை நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இப்போது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் நாட்டு காய்கறி விதைகள் அமைச்சிட்டு இருக்கிறோம். நாட்டு காய்கறி விதைகள் இருக்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கக்கூடியதை நம்ம எடுத்துக்காட்டக்கூடியது நாட்டு காய்கறி விதைகள் தான். வேளாண்மையில் நாம் அடுத்த கட்டம் இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்த்து காத்திருக்க கூடாது அப்படின்னா நம்மக்கிட்ட அதுக்கான விதைகள் இருக்கணும். அப்போ உணவுங்கிறது அடிப்படை. அந்த உணவுக்கு தேவையான விதைங்கிறது நம்ம இன்னைக்கு நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வெளி பொருளாதாரத்துக்கு போயிடுச்சு. அப்போ அந்த விதைகளை நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட நம்ம கையில் விதைகள் இருக்கணும். விவசாய நிலங்கள் இல்லைனாலும் மாடி தோட்டம் மூலமாகவும் வீட்டு தோட்டம் மூலமாகவும் நாம் அந்த விதைகளை மீட்டு எடுக்கணும், அதை நம்ம வச்சுருக்கணும். அதை தாண்டி நிறைய இயற்கை விளைபொருட்கள் இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து நிறைய பொருளாதார காரணமாக நிறைய பணிகளில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கான இயற்கை விளைபொருட்கள்லாம் எங்கே கிடைக்குது, கிடைக்கிற பொருள் தரமான பொருளாக இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியதில் இருக்கான்னு கேட்டால் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ நம்ம கடந்த 7 வருடங்களாக இயற்கை வழி வேளாண்மை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போது இந்த ஒரு வருடமாக 2025 மதிப்பு கூட்டல் அதிலே இறங்கியிருக்கிறோம். என்னென்ன பொருட்கள் மதிப்பு கூட்டி அதை எப்படிலாம் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கக்கூடியதை முழுமையாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகளை தமிழகத்திலிருந்து பல மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சிட்ருக்கிறோம். அதில் நாகப்பட்டினம், ஈரோடு, சென்னை, விருதுநகர், மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேயே பார்த்திங்கன்னா பாபநாசம் பகுதி, அதுக்கடுத்து கடலூர், ஈரோடு, சத்தியமங்கலம், தஞ்சாவூர், ஓசூர், மதுரை, அதே மாதிரி மதுரை, இந்த மாதிரி நிறைய நண்பர்களுக்கு நாட்டு காய்கறி விதைகள் அனுப்பிச்சிட்ருக்கிறோம். விதைகளோட மட்டும் கிடையாது, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை விளைபொருட்களும் அமைச்சிட்ருக்கிறோம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச நாட்டு மஞ்சளை நம்மளே பதப்படுத்தி அரைச்சி தூளாக மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிளகு, கொல்லிமலையில் நண்பர் ஒருத்தர் இயற்கை வேளாண்மையில் மிளகு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து மிளகு எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா தேன். தேனில் இன்றைக்கி நிறைய கலப்படங்கள் இருக்குது. நம்மளே நிறைய இடங்களில் தேன்கள் சாப்பிட்ருக்கோம். ஆனால் அதெல்லாம் தேனான்னு பார்த்தா இனிப்பு சுவை மட்டும்தான் இருக்கும். தேன்கிறது அறுசுவையும் இருக்கணும். அப்போ உரைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதில் அந்த சுவையும் இருக்கும். அப்போ அறுசுவையும் பொருந்தக்கூடிய தேன், அந்த தேனில் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. இந்த ரகங்கள் வந்து அப்பப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கும் பூக்கக்கூடிய பூக்களை பொறுத்தும் மாறக்கூடியது. நம்மள்கிட்ட இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மலைத்தேன், கொம்புத்தேன். கொம்புத்தேன் ரொம்ப டார்க்காக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியத்துவம் அந்த தேன்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மகரந்தம் நீக்காமல் கொடுக்குறோம். அப்போ தேனில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் அந்த மகரந்தத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப முழுமையடையும். இந்த மகரந்தத்தை அதிகமாக சாப்பிட்டாலும் செரிமான கோளாறு அதிகமாக வரும். அப்போது தேன் அடைய நேரடியாக புழிஞ்சு அதில் வரக்கூடிய மகரந்தம் தான் இங்கே மேலே செட்டில் ஆகிருக்கிறது. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மேலே மேலே அடைஞ்சிருக்கும். இதை நீங்கள் வெளியில் எந்த பிராண்டட் வாங்குனீங்க அப்படின்னாலும் இருக்காது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணுவாங்க. ப்ராசஸ் பண்ணி அதை எடுத்து அதை தனியாக அழகு சாதன பொருட்கள் செய்கிறதுக்கு தனியாக ஒரு அதிக விலைக்கு விற்பனை செஞ்சுருவாங்க. இப்போ நம்ம இதை அப்படியே கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு, இதிலே மஞ்சள் தூள் 100 கிராம், 200 கிராம், அரை கிலோ, 1 கிலோ இந்த மாதிரி விதைகள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வாரம் நம்ம மக்களுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா கொம்புத்தேன், மலைத்தேன், மிளகு, மஞ்சள் தூள், நாட்டு காய்கறி விதைகள். இது பார்த்திங்கன்னா பெருங்காயம். பெருங்காயம் பொதுவாக இன்றைக்கி சந்தையில் கிடைக்கக்கூடியது நல்ல பெருங்காயமாக இருக்கா அப்படிங்கிறதா கேள்விக்குறி தான். பெருங்காயம் எதுக்கு உணவில் எடுத்துக்கிறோம்னா செரிமானத்துக்காக எடுத்துக்கிறோம். இப்போ செரிமானத்துக்காக எடுத்துக்கக்கூடிய அந்த பெருங்காயத்தை இன்றைக்கி மைதாவில் செய்கிறாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். இப்போ மைதாங்கிறது வந்து செரிமானத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா கேள்விக்குறி. அப்போது செரிமானத்துக்காக எடுத்துக்கக்கூடிய உணவுப் பொருளை செரிமானத்துக்கு சிரமப்படக்கூடிய உணவோட சேர்த்து நம்ம உணவில் எடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டும். இப்போ இது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசியில் நண்பர் ஒருத்தர் செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. இப்போ அவர்கிட்ட எடுத்து தான் நம்மளும் இதை கொடுத்துட்ருக்குறோம். பாரம்பரிய அரிசிகளை கலந்து அதில் உண்மையான பெருங்காயத்தை கலந்து நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம் 50 கிராம் டப்பாவாக. நாட்டு காய்கறி விதைகள் நல்ல முளைப்புத்திறனோட தேவை அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி.